Hello TNPSC officers, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பின் வரலாறு. சரிங்களா? இது ரெண்டாவது வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி ஃபஸ்ட் வீடியோ போட்டிருக்கோம். இது அந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம போட்ட சட்டங்கள். இதை ஒன்ஸ் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த சட்டங்கள் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் என்ன அப்படின்னா ஒழுங்குமுறை சட்டம், ரெகுலேட்டிங் ஆக்ட்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் வந்திருக்கும். சரிங்களா? இந்த சட்டத்தை பற்றி தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவுக்கு வணிகம் செய்ய வந்த அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் இந்தியாவை வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. எப்போ வரைக்கும் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு வரைக்கும். இவங்களுடைய ஆட்சியில் வந்து ஊழல் அதிகமாக காணப்பட்டிருக்கும். இதை களையிறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்டத்தின் மூலமாக பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை அவங்களுக்கு கீழே கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா வங்காள ஆளுநர் அப்படிங்கக்கூடிய பதவி வந்து வங்காள கவர்னர் ஜெனரலாக மாற்றப்பட்டிருக்கும். அது கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்னு மாற்றிருப்பாங்க. First governor general of Bengal யாருன்னு கேட்டால் வாரன் ஹேஸ்டிங். சரிங்களா? அடுத்து இந்த வங்காளத்தில் உள்ள கவர்னர் ஜெனரலுக்கு உதவி செய்கிறதுக்காக நிர்வாக குழு கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கவுன்சில் கொண்டு வந்திருப்பாங்க. அதில் எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படின்னா நாலு உறுப்பினர்கள் இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா மெட்ராஸ், பம்பாய் இந்த மாகாணங்கள் வந்து வங்காள மாகாணத்துக்கு கீழே வந்து மாற்றிருப்பாங்க. அதாவது வங்காளத்தில் உள்ள கவர்னர் ஜெனரல் வந்து இந்த மெட்ராஸ், பம்பாய் மாகாணங்களையும் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் கொல்கத்தாவில் வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? எந்த வருஷம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலில். இந்த ஃபஸ்ட்டு சீஃப் ஜஸ்டிஸ் யார் அப்படின்னா சர் எலிஜா இம்பே அப்படிங்கிறவர். இவருக்கு கீழே மூணு நீதிபதிகள் இருப்பாங்க. ஒன் ப்ளஸ் த்ரீ அப்படிங்கிற இதில் இருப்பாங்க. சரிங்களா? இந்த சட்டத்தோட முக்கியமான அம்சம் வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள அதிகாரிகள் யாரும் வந்து இந்தியர்கள்கிட்டேருந்து பரிசு பொருள் வாங்கக்கூடாது. அதே மாதிரி ப்ரைவேட்டாக இவங்க வந்து எதுவும் வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த ரெகுலேட்டிங் ஆக்டை பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ண முடியும். சரிங்களா? Thank you.